Welcome to Athiyan Institute. நம்மளோட மேத்ஸ் கிளாஸில் PROFIT & LOSS, லாபம் நஷ்டம் மற்றும் தள்ளுபடி, இதை பற்றி ஏற்கனவே நம்மளோட மேத்ஸ் கிளாஸில் டீட்டெயில்டாக பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய PROFIT & LOSS questions தான் பார்க்க போகிறோம். அதிலே எக்ஸாம்பிள் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் தான் என்ன பார்ப்போம்னா எக்ஸசைஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்மளுடைய கிளாஸஸ் வீடியோ பார்க்காதவங்க ப்ராஃபிட் அண்ட் லாஸ்க்கு, ஸோ அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதை கண்டினியூ பண்ணணும். ஏன்னா அங்கே தான் நம்ம ஷார்ட்கட் எல்லாமே சொல்லியிருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அதை பார்க்கணும். அதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். Okay, so eighth standard examples questions பார்த்தலாமா? First question, eighth standard example four point six. Ranjith ஒரு துணி துவைக்கும் இயந்திரத்தை பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு வாங்கினார் மற்றும் அதன் போக்குவரத்து செலவுக்காக ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதை செலுத்தினார். பிறகு அதனை பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு விற்றார் எனில் அவர் அவரின் லாப அல்லது நஷ்ட சதவீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, ரைட், கவனிங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்தோம். அங்கே கவனிங்க, அங்கே வெறும் ப்ராஃபிட்னா எவ்வளோ, லாபம் எவ்வளோ, அமௌண்ட், சரிங்களா? அதே மாதிரி நஷ்டம் லாஸ்னால் எவ்வளோ அமௌண்ட்டுன்ற கொஷின் தான் இருந்திருக்கும். அந்த கொஷினை நம்ம கிரியேட் பண்ணி ப்ராஃபிட் பர்சன்டேஜ், லாப சதவீதம் என்ன, நஷ்ட சதவீதம் என்னன்னு கிரியேட்டிவாக கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஆனால் ஒரிஜினல் ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ன்ற question, percentage, profit percentage, loss percentage, அதே மாதிரி டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜுக்கான டேரக்ட் கொஸ்டினே இங்கே தான் இருக்குது, சரிங்களா? எயித்து ஸ்டாண்டர்ட். ஸோ எயித்து ஸ்டாண்டர்டில் தான் அவ்வளோ இம்பார்ட்டன்ட், புரியுதுங்களா? ஸோ அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும். எயித்து ஸ்டாண்டர்டில் இருந்தால் கொஷின் ஏரியான்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு. ஸோ அதனால் நல்லபடியாக கவனிங்க. ஓகே, ஸோ இந்த கொஷினில் பாருங்கள், ரஞ்சித் என்ன பண்ணுறாருன்னா பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு துணி துவைக்கும் இயந்திரத்தை வாங்குறார், சரிங்களா? வாஷிங் மிஷின் பத் சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்குறாரு. அதே மாதிரி அதை அந்த இடத்துல இருந்து டிரான்ஸ்போர்ட், அதாவது அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வர, அவர் கடைக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொண்டு வர்றதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாரு. அப்போ என்ன அர்த்தம்? ஓவர் ஹெட் எக்ஸ்பென்சஸ், அதாவது இந்த மாதிரி கூடுதல் செலவுகள்லாம் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் சேர்த்து தான் காஸ்ட் ப்ரைஸ், அந்த பொருளோட ஒரிஜினல் ரேட்டாக நம்ம வச்சுக்கிறணும். ஓகே, ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்? ஸோ ஜீரோ ஜீரோ ஒன்றுன்றப்ப ஃபைவ் செவன் ஒன். ஓகே, அப்போ செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதுதான் நம்ம என்ன பண்ணணும், அந்த பொருளில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண காஸ்ட் ப்ரைஸ், அடக்க விலை. ஓகே, ஸோ அடக்க விலை எவ்வளோ வந்துருச்சு? பதினேழாயிரத்தி நூ ஐநூறுரூவா, seventeen thousand five hundred spend பண்ணிட்டோம். இப்போ எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுறாரு. ஓகே, ஸோ அப்போ லாபம் தான். ஸோ அந்த பொருளுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணது பதினேழு ஐநூறு, அப்போ லாபம் தான். எவ்வளோ லாபம் அப்படின்னு பார்த்தா கழிச்சிருவோமா? பதினேழு ஐநூறு லெஸ் பண்ணுங்க, ஸோ லெஸ் பண்ணும்போது ஜீரோ, இங்கே எவ்வளோ வருது? ஃபைவ், பன்னெண்டில் அஞ்சு போச்சுன்னா ஏழு. ஸோ இங்கே ஒன்று கடன் கொடுத்துருவோம் இல்லையா, எட்டு தான் இருக்குது. எட்டில் ஏழு போச்சுன்னா ஒன்று, ஜீரோ. அப்போ ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ப்ராஃபிட்டுக்கு, லாபத்துக்கு விற்றுருக்காங்க. ஸோ இவ்வளோ லாபம் கிடைக்கும். ஸோ இவ்வளோ ப்ராஃபிட் லாபம் கிடைக்கும். Okay right. So இது எத்தனை சதவீதம் எதில் பார்க்கணும்? அடக்க விலையில தானே பார்க்கணும், காஸ்ட் ப்ரைஸ். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த அமௌண்ட்டில் ஸோ இந்த அடக்க விலையில் இந்த லாபம்ன்றது எத்தனை சதவீதம் பார்த்தாலே தெரியுதுல, ஒரு ஜீரோ கம்மியாக இருக்குது, அப்படி தானே? பத்து சதவீதம் லாபம். ஸோ டென் பர்சன்டேஜ் ப்ராஃபிட், அவ்வளோதானே. ப்ராஃபிட் பர்சன்டேஜ் பார்க்குறதா இருந்தால் எப்படி பார்ப்பீங்க? லாப சதவீதம் profit percentage is equal to எவ்வளோ வரணும் மேலே? ப்ராஃபிட் லாபம் எவ்வளவோ அந்த அமௌண்ட் வரணும், ப்ராஃபிட் மேலே வரணும். ஆயிரத்தி எழுநூற்றம்பது டிவைடட் பை காஸ்ட் ப்ரைஸ் அடக்க விலை பதினேழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு ஹண்ட்ரட். இதான ஃபார்முலா, லாபம் பை அடக்க விலை இன்ட்டு நூறு. Zero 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 cancel, நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு கேன்சல். அப்போ பத்து பர்சன்டேஜ் ப்ராஃபிட், அவ்வளோ பத்து சதவீத லாபம். ஓகேவா? ஸோ இது நம்ம ஆல்ரெடி பார்த்த மாடல் தான், ரைட் தானே? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Eighth standard example four point seven. ஒரு எல்இடி தொலைக்காட்சியின் விற்ற விலை அதன் அடக்க விலையை போன்று அஞ்சு பை நாலு மடங்கு எனில் லாப சதவீதம் எவ்வளோ, ப்ராஃபிட் பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன பண்ணலாம்னா எக்ஸ்ன்னு எடுத்துட்டு ஒரு கான்செப்ட் அப்ளை பண்ணலாம். ஓகே, பட் இருந்தாலும் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது. என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, தெரியாத ஒரு அமௌண்ட்டு தெரியாத ஒரு அமௌண்ட்டு அதுவும் பர்சன்டேஜ் தானே கேட்டிருக்காங்க. ஏதோ லாப சதவீதம் என்னன்னு கேள்வி கேட்கும்போது சதவீதமாக இருந்தால் தெரியாத ஒரு அமௌண்ட்டை எப்பயுமே நூறுன்னு தான் யோசிக்கணும். தெரியாத ஒரு அமௌண்ட்டை நூறுன்னு தான் யோசிக்கணும், அப்படி தானே சொல்லி கொடுத்துருக்கோம். அப்போ என்ன பண்ணணும்னா அடக்க விலை காஸ்ட் ப்ரைஸ், அடக்க விலை எனக்கு தெரியல, ஒரு பொருளோட அடக்க விலையை நம்ம எப்பயுமே நான் எடுக்க சொல்லியிருக்கிறது என்ன சொல்லியிருக்கோம், ஹண்ட்ரட் நூறுன்னு எடுத்துக்கிற சொல்லியிருக்கோம். தெரியலைன்னா ஓகே, ஸோ நூறு, ரைட், புரியுதுங்களா? காஸ்ட் ப்ரைஸ் நூறு. இப்போ என்ன விற்பனை விலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதை விட அஞ்சு பை நாலு மடங்கு, ஃபைவ் பை ஃபோர் டைம்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விற்பனை விலை செல்லிங் ப்ரைஸ், விற்பனை விலை என்ன சார் வரும் அப்படின்னா அஞ்சு பை நாலு மடங்கு அப்படின்னா மடங்குனா மல்டிப்ளை பண்ணுங்க, சரிங்களா? மடங்குன்றப்ப மல்டிப்ளை பண்ணும். அப்போ காஸ்ட் ப்ரைஸ் அடக்க விலையை போன்ற அஞ்சு பை நாலு மடங்கு அடிச்சு கொடுப்போம். ஒரு அஞ்சு ஒரு நாலு நாலு இருபத்தஞ்சு நாலு, அப்போ எவ்வளோ வருது? நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அவ்வளோதான். இது நூறு சதவீதம்னு வச்சுக்கோங்க. அப்போ இது நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம் வருது. அப்போ நூறு சதவீதத்தை நூற்றி இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு விற்றுருக்காங்க. அப்போ எத்தனை சதவீதம் கூட, எத்தனை சதவீதம் லாபம் கிடச்சிருக்கு? இருபத்தஞ்சு சதவீதம் கூட இருக்குது, அப்படித்தானே?
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகம். ஸோ இதுதான் லாபம். லாபம் எத்தனை சதவீதம்? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு நமக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் எக்ஸ்ன்னு போகிறத விட இது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Eighth standard example four point eight. பதினாறு ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலையானது இருபது பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, ரைட். ஸோ கவனிங்க, இந்த மாடல் ஒரு ஃபேவரட்டான மாடல், அடிக்கடி ஒரு கேட்கக்கூடிய ஒரு மாடல். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்படி தான் கேள்வியை கேட்பாங்க. அதாவது பதினாறு பெட்டி இருபது பெட்டியோட விற்பனை விலைக்கு சமம். அடக்க விலையும் தெரியாது, விற்பனை விலையும் தெரியாது, காஸ்ட் ப்ரைஸும் தெரியாது, செல்லிங் ப்ரைஸும் தெரியாது. ஆனால் அந்த பாக்ஸஸ் இத்தனை பாக்ஸஸ் இத்தனை பாக்ஸஸ் சொல்லி சொல்லிடுவாங்க. ஓகே, ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே டவுட் ஆகக்கூடிய கொஷின். ஸோ இதுக்கு நம்ம ஒரு ஷார்ட்கட் சொல்கிறோம், அந்த ஷார்ட்கட் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, வேறு எதுவுமே வேணாம், குழப்பிக்காதீங்க. ஃபஸ்ட்டு லாபமாக நஷ்டமான்னு கண்டுபிடிக்க தெரியணும். இதில் லாபமாக நஷ்டமான்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுனா அப்படின்னா யோசிச்சு பார்க்கணும். பதினாறு பெட்டியோட அடக்க விலை, கரெக்ட் தானே? பதினாறு பெட்டிகளோட அடக்க விலை அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஒரு பதினாறு பாக்ஸஸை வாங்கிட்டு வரீங்க, நீங்கள் உங்கள் காசை போட்டு அது எவ்வளோன்னு தெரியல, ஆனால் பதினாறு பாக்ஸஸை வாங்கிட்டு வரீங்க, சரிங்களா? அந்த பதினாறு பாக்ஸ் வாங்கிட்டு வந்த இடத்துல அந்த பதினாறு பாக்ஸுக்கு ஒரு அமௌண்ட் வந்திருக்கும், ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கிருவோமே. இந்த ஆயிரம் ரூபா எப்படி கிடைக்கணும், எப்போ லாபம் உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதினாறு பாக்ஸில் அதை விட கம்மியாக ஒரு பத்து பாக்ஸை விற்றாலே நமக்கு அந்த அமௌண்ட் வரணும், புரியுங்களா? பதினாறு பாக்ஸஸுக்கு நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பத்து பாக்ஸ் நீங்கள் சேல் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்துடணும். மிச்சம் ஆறு பாக்ஸ் அப்போ நீங்கள் விற்கும் போது உங்களுக்கு அது ப்ராஃபிட்டாக கிடைக்கும். ஓகே, அட்லீஸ்ட் அவ்வளோ வேணாம். பதினாறில் பதினஞ்சை விற்றுட்டு பதினஞ்சை விற்றாலே அந்த காசு வந்துருச்சுன்னா மிச்சம் ஒரு பாக்ஸ் எவ்வளோ ரேட்டோ அது லாபமாக கிடைக்கும். புரியுதா? ஸோ அதை விட கம்மியாக கம்மியான பாக்ஸஸை விற்கும் போதே உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கணும். ஆனால் நீங்கள் வாங்கிட்டு வந்தது பதினாறு பாக்ஸ் ஆயிரம் ரூபா, ஆனால் இருபது பாக்ஸ் விற்றாதான், இந்த கேள்வியில் அப்படி தான் இருக்குது, இருபது பாக்ஸஸை நீங்கள் சேல் பண்ணால் தான் உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண காசே வரும். புரியுதுங்களா? இருபது பாக்ஸை விற்றாதான் இன்வெஸ்ட் பண்ண காசே வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நஷ்டம். என்ன நஷ்டம்? நாலு பாக்ஸு எக்ஸ்ட்ரா நீங்கள் தேவையில்லாமல் தெண்டத்துக்கு விற்றுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், அப்படி தானே? ரைட். ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா இங்கே லாஸ். பதினாறு பாக்ஸஸோட காஸ்ட்டு இருபது பாக்ஸஸை சேல் பண்ணாதான் கிடைக்கும் அப்படின்னா இங்கே நமக்கு நஷ்டம் ஏற்படுது, லாஸ். சரிங்களா? ஸோ லாஸ் அப்படின்றத கண்டுபிடிச்சாச்சு சார். அப்போ என்ன, ரொம்ப சிம்பிள். என்ன பண்ணணும் அப்படின்னா லாஸ் அப்படின்னா டினாமினேட்டரில் இது ரெண்டில் எந்த நம்பர் பெருசோ அது வரணும். அப்போ ப்ராஃபிட்டாக இருந்தால் சின்ன நம்பர் வரணும். ஓகே, இப்போ லாஸ் தானே, அப்போ பெரிய நம்பர் இருபது, டுவெண்ட்டி டினாமினேட்டரில். ஓகே, மேலே நியூமரேட்டரில் என்ன சார் வரணும்னா இதுக்கும் இதுக்குள்ள வித்தியாசம், டிஃபரன்ஸ். பதினாறுக்கும் இருபதுக்கும் உள்ள வித்தியாசம் எத்தனை பாக்ஸு? நாலு பாக்ஸ், அப்படி தானே? ஸோ வித்தியாசம் நாலு இன்ட்டு நூறு, அவ்வளோதாங்க. சதவீதம்னா இன்ட்டு நூறு தானே, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஒரு இருபது, அஞ்சு இருபது, நாலஞ்சா இருபது சதவீதம் லாஸ்.
டுவெண்ட்டி பர்சன்டேஜ் லாஸில் சேல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா, புரியுதுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? கொஸ்டின் பாருங்கள். Eighth standard example four point nine. மிதிவண்டி ஒன்றை ஒரு கடைக்காரர் நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சுக்கு விற்பதால் அவருக்கு ஐந்து சதவீத நஷ்டம் ஏற்படுகிறது. அஞ்சு சதவீத லாபம் பெற வேண்டுமெனில் அவர் மிதிவண்டியை விற்க வேண்டிய விலை எவ்வளோ அப்படின்றது கொஷின். ஓகே, கவனிங்க. ஸோ ரொம்ப வித்தியாசமான கொஷின். இந்த மாடல் கொஷின் தான் நமக்கு எக்ஸாமில் வரும். ஓகேங்களா, கவனிச்சுக்கோங்க. அதாவது ஒருத்தர் அவரோட சைக்கிளை நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும் போது அஞ்சு சதவீத லாஸ், அதாவது வாங்கினதை விட கம்மியாக விற்றுருக்காருன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு அவர் வாங்கின ரேட் ரெண்டு மெத்தட் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட்டே இந்த மாடலுக்குலாம் பாருங்கள். நீங்கள் ஃபார்முலாலாம் உங்களுக்கு அந்த புக்லேயே இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படியே ஃபார்முலாலாம் அப்ளை பண்ணி சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் பார்க்கணும். ஸோ அது மெத்தட் அஸ் யூஸ்வல். நான் ஷார்ட்கட்டே சொல்கிறேன், அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகே, நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றா எத்தனை சதவீதம்? அஞ்சு சதவீதம் நஷ்டம். ஓகே, அப்போ அந்த பொருளோட உண்மையான ரேட்டு என்னன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஓகே, அடக்க விலை, காஸ்ட் ப்ரைஸ், பாக்ஸ் மெத்தட் போயிடலாமா? காஸ்ட் ப்ரைஸ் அடக்க விலை தெரியலை அப்படின்னா அது எத்தனை சதவீதம் எடுக்க சொன்னேன்? நூறு சதவீதம். எனக்கு அது தெரியலை, நான் கண்டுபிடிக்கணும். அடக்க விலையை ஃபஸ்ட்டு எவ்வளோ ரேட், அந்த பொருளோட ஒரிஜினல் ரேட் என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த நூறு சதவீத பொருளை ஐந்து சதவீத நஷ்டத்துக்கு விற்றா அப்போ எத்தனை சதவீதம்? அஞ்சு சதவீத நஷ்டம்னா நூறு சதவீதம், அது அஞ்சு சதவீதம் நஷ்டத்தில் விற்றுருந்தா எத்தனை சதவீதத்துக்கு விற்றுருக்கணும்? தொண்ணூத்தஞ்சு சதவீதம். கரெக்ட் தானே? அப்போ அந்த பொருளில் நூறு சதவீதத்துக்கு விற்காம அஞ்சு சதவீதம் நஷ்டத்தில் விற்றா அந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தா நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு. அப்போ அடக்க விலை எவ்வளோ, அந்த பொருளோட ஒரிஜினல் ரேட்டு என்னன்னு பார்க்க போகிறோம். ஓகே, பார்ப்போம். ஸோ என்ன பண்ணும், நேராக இருக்கிறத அடிக்கலாமா? ஃபைவ் டேபிள் அடிச்சிருவோமா? அஞ்சால் அடிச்சிங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு மிச்சம் நாலு பத்தொம்போது அஞ்சு வருமா? Okay, nineteen. இங்கே ஃபைவ்ல கேன்சல் பண்ணால் எட்டு அஞ்சா நாற்பது, மிச்சம் ரெண்டு. இந்த ஏழு எடுத்தால் இருபத்தேழுல எத்தனை அஞ்சு? ஐயஞ்சா இருபத்தஞ்சு, மிச்சம் ரெண்டு. இந்த அஞ்சு எடுத்தீங்கன்னா பழையபடி ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஓகே, பத்தொம்போதுல அப்படியே அடிச்சிருங்க. ஒரு பத்தொம்போது, இங்கே நாலு பத்தொம்போது வருங்க. நாலு பத்தொம்போது எவ்வளோன்னு பார்த்தா முப்பத்தெட்டு எழுபத்தாறு, எண்பத்தஞ்சில் அப்படியே டிவைட் பண்ணி பார்த்துருமா? எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு பத்தொம்போதால் டிவைட் பண்ணுறேன். நாலு பத்தொம்போது எழுபத்தி ஆறு, மிச்சம் ரிமைனிங் நைனா நைன் நைன்ட்டி ஃபைவ். அஞ்சு பத்தொம்போது five nine nineteen sir ninety five. Okay, zero. அப்போ நாற்பத்தஞ்சுன்னு வரும். ரைட். ஸோ அப்போ நூறு நாற்பத்தஞ்சு இங்கே எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. ஹண்ட்ரட் இன்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் எவ்வளோ வருது? தேர் ஃபோர் காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ வருது? நானூற்றி ஐம்பது ரூபா, சாரி நாலாயிரத்தி ஐநூறுரூபா. என்ன பண்ணணும்? நூறு இந்த நாற்பத்தஞ்சால் பெருக்கும்போது நாலாயிரத்தி ஐநூறுரூவான்றது எது? அந்த சைக்கிளோட ஒரிஜினல் ப்ரைஸ்.
அந்த சைக்கிளை இந்த ரேட்டு தான் ஒரிஜினல் ப்ரைஸ், இந்த ப்ரைஸுக்கு விற்றா லாபமும் கிடையாது நஷ்டமும் கிடையாது அப்படின்னு அர்த்தம். ஆனால் இதை விட அஞ்சு சதவீதம் நஷ்டத்தில் விற்றனால என்ன ஆயிடுச்சு, நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த ப்ரைஸை விட அஞ்சு சதவீத லாபத்தில் விற்றா ப்ளஸ் ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளோ வரும்? பத்து சதவீதம் நானூற்றம்பதா? நாலாயிரத்தி ஐநூறுல பத்து சதவீதம் நானூற்றம்பது, அஞ்சு சதவீதம் இது ஒரு இரநூறு, இது ஒரு இருபத்தஞ்சு, இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா, இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா. ஸோ இதை கூட விற்றோம்னா லாபம். அப்போ நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுருந்தா ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்னு அர்த்தம். ஓகே, ஸோ ஐந்து சதவீத லாபத்தில் விற்க வேண்டிய விலை நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு அப்படின்னு பார்க்க தெரியும். ஸோ இது என்ன மெத்தட் அப்படின்னா, அந்த பொருளோட ஒரிஜினல் காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்து அதுக்கப்புறம் அதில் அஞ்சு பர்சன்டேஜ் லாபம் வச்சா எவ்வளோன்ற மெத்தடுக்கு போயிருக்கும். புரியுதுங்களா? இது எப்பயுமே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஒரிஜினல் காஸ்ட் எந்த இடத்துலனாலும் அடிக்கடி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? ஓகே, இது ஒரு வழி. இல்லை இந்த ஒரிஜினல் காஸ்ட் இல்லாமல் நான் டேரெக்டாக ஆன்சர் போக முடியுமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக போக முடியும். எப்படி அப்படின்னா யோசிக்க தெரியணும். என்ன யோசிக்க தெரியும்னா கவனிங்க, ஒரு பொருளை அஞ்சு சதவீத லாபத்தில் விற்றா, சாரி நஷ்டத்தில் விற்றா நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு. அப்போ நஷ்டத்தில் அஞ்சு சதவீதம்ன்றப்ப தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அஞ்சு சதவீத நஷ்டத்தில் விற்றா அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு விற்றுருக்காங்கன்னு அர்த்தம், நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு. இப்போ அஞ்சு சதவீத லாபத்தில் வைக்கணும்னா அந்த பொருளோட விலை எப்பயுமே நூறு சதவீதம் நீங்கள் உங்களுக்கு மைண்டில் எப்பயுமே இருக்கணும். அஞ்சு சதவீத லாபத்தில் விற்றா, அதாவது நூற்றி அஞ்சு பர்சன்டேஜுக்கு விற்றா அப்படித்தானே, நஷ்டம்னா அஞ்சு சதவீதம் குறையும், லாபம்னா அஞ்சு சதவீதம் கூடும். ஒரிஜினல் ரேட்டு நூறுன்னு நினச்சிக்கிறணும். அப்போ நூற்றி அஞ்சு சதவீதத்துக்கு விற்றா என்ன ரேட்டு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு டேரெக்டாக போய்க்கலாம். அடிச்சு கொடுத்தா என்ன வரும்? ஒரு தொண்ணூத்தஞ்சு எவ்வளோ? நாற்பத்தஞ்சா? அடிச்சு கொடுத்தது நாற்பத்தஞ்சு தானே வந்துச்சு. அவ்வளோதான். நாற்பத்தஞ்சையும் நூற்றி அஞ்சையும் டேரெக்டாக மல்டிப்ளை பண்ணால் answer forty five into one nought five multiply பண்ணி பாருங்கள், ஃபோர் செ ஃபோர் செவன் டூ ஃபைவ்னு வரும். இது எதுக்கு சார் ரொம்ப இதுவே நல்லா தான் இருக்குன்னா ஓகே ரைட், இதுவே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது பாக்ஸ் மெத்தடே போதும். ஓகேவா? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் பாருங்கள். Eighth standard example four point ten. மழைக்காலத்தின் போது ஒரு கடைக்காரர் தனது வியாபாரத்தை அதிகரிக்க ஒரு மலைச்சட்டையின் விலையை ஆயிரத்தி அறுபதிலிருந்து தொள்ளாயிரத்தி ஒன்றாக குறைத்தார் எனில் அவர் வழங்கிய தள்ளுபடி சதவீதம் எத்தனை பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே ரைட், கவனிங்க. அதாவது ஒரு ரெயின் கோட்டோட ரேட், ரெயின் கோட்டோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தா ஆயிரத்தி அறுபது ரூபா. ஸோ இப்போ வர அந்த ரேட்டில் தான் விற்றுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஓகே, அந்த ஆயிரத்தி அறுபது ரூபா ரேட்லேருந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஒரு ரூபா, சரிங்களா, ஆஃபர் கொடுத்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாரு. ஓகே, தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போ எவ்வளோ அமௌண்ட் டிஸ்கவுண்ட், அதாவது எவ்வளோ பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கான்றது கேள்வி. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா இதுதான் அந்த பொருள் மேலே குறித்த விலை, மார்க்குடு ப்ரைஸ். ஸோ இந்த ரேட்டு போட்டுருந்துச்சு ரைட்லா, மார்க்குடு ப்ரைஸ் குறித்த விலை இந்த ரேட்டு போட்டுருந்துச்சு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த ரேட்டுக்கு தொள்ளாயிரத்தி ஒன்றுக்கு விற்கிறார், சேல் பண்ணுறார், செல்லிங் ப்ரைஸ் விற்பனை விலை.
இந்த விலைக்கு விற்கிறார் அப்படின்னா தள்ளுபடி பண்ணியிருக்காரு. எவ்வளோ தள்ளுபடின்னு பாருங்க. இங்கே ஒரு ஃபிஃப்டி நைன், இங்கே ஒரு ஒன், ஒன் ஃபிஃப்டி நைன், நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா தள்ளுபடி பண்ணியிருக்காரு. ஓகே, ஸோ இதுதான் டிஸ்கவுண்ட். இது வந்து அந்த பொருளோட குறித்த விலையில அதானே தள்ளுபடின்றது எதில் பார்க்கணும்? ஸோ குறித்த விலை மார்க்கெட் ப்ரைஸை பேஸ் பண்ணி தான் நீங்கள் டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் பார்க்கணும். இதில் இது எத்தனை பர்சன்டேஜ் அப்படி தானே அர்த்தம். சிம்பிளாக சொல்கிறேனே, ரெயின் கோட் எடுக்கிறீங்க, ஆயிரத்தி அறுபது ரூபா போட்டிருக்கு, நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. அப்போ இதில் எத்தனை பர்சன்டேஜ் இது, அவ்வளோதான். ஸோ ஆயிரத்தி அறுபது ரூபாவில் பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தா நூற்றி ஆறு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கணும், அப்படி தானே? நூற்றி ஆறு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா வருது. அப்போ மிச்சம் இப்படி தான் பார்க்கணும், புரியுதுங்களா? மிச்சம் எவ்வளோன்னு பார்த்தா ஒரு ஐம்பத்தி மூணு ரூபா, அப்படி தானே? நூற்றி ஆறு ரூபா வந்துருச்சு, நூற்றி ஐம்பத்தொம்போதுல மிச்சம் எவ்வளோன்னு பார்த்தா ஒரு ஐம்பத்தி மூணு ரூபா. இப்போ யோசிச்சு பார்த்தா இது பத்து பர்சன்டேஜ்னா இது அதில் பாதி இருக்குது, பாதி அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ ஆக மொத்தம் பதினஞ்சு பர்சன்டேஜ், ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் அது விற்றுருக்காருன்னு அர்த்தம். ஓகே, ஸோ செக் பண்ணுறதுனா செக் பண்ணிடலாம். தள்ளுபடி சதவீதம் ஃபார்முலா என்னது? Discount percentage. Discount percentage is equal to discount தள்ளுபடி பை மார்க்டு ப்ரைஸ், குறித்த விலை இன்ட்டு நூறு. இதான ஃபார்முலா. டிஸ்கவுண்ட் எவ்வளோ வருது? சாரி, டிஸ்கவுண்ட் அமௌண்ட் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா டிவைடல்ல மார்க்டு ப்ரைஸ், அதாவது குறித்த விலை எவ்வளோன்னா ஆயிரத்தி அறுபது ரூபா இன்ட்டு நூறு, அவ்வளோதான். ஜீரோ ஜீரோ கேன்சல். இது ரெண்டையும் எப்படி கேன்சல் பண்ணுறதுன்னு பாருங்கள். டேரெக்டாக அடிச்சுக்கிடுவோமா? ரெண்டில் அடிப்போம். இங்கே எத்தனை ரெண்டு? அஞ்சு ரெண்டு, ஐ ரெண்டா பத்து, இங்கே ஐம்பத்தி மூணு. ஸோ ஐம்பத்தி மூணு ஒரு பகா எண், ப்ரைம் நம்பர். அப்போ டேரெக்டாக தான் இங்கே கேன்சல் ஆகும். ஒரு ஐம்பத்தி மூணு, இங்கே மூணு ஐம்பத்தி மூணு. அப்போ மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு பர்சன்டேஜ். ஸோ இப்படி பார்க்குறதுக்குள்ளே நம்ம அங்கே முடிச்சிடலாம். ஆப்ஷன் வேறு இருக்குது, ஹெல்ப் பண்ணணும் இல்லையா? ஓகே ரைட், அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் பாருங்கள். Eighth standard example four point eleven. ஒரு பொருளின் மீது வழங்கப்படும் இரு தொடர் தள்ளுபடிகள் முறையே இருபத்தஞ்சு சதவீதம் மற்றும் இருபது சதவீதம் எனில் இதற்கு சமமான தள்ளுபடி சதவீதம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மொதல் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க, பழையபடி ஒரு இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட் பண்ணால் ஆக மொத்தம் நாற்பத்தஞ்சு சதவீதம், அப்படித்தானே? மொதல் ஒரு இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட், அடுத்து ஒரு இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட். அப்போ மொத்தத்தில் அந்த பொருளில் எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ஸோ இப்படி தான் நான் நினைப்போம். ஆனால் தப்பு. இப்படி அடித்தோம்னா அதுவும் ஆப்ஷனில் இருக்கும். அப்படி நினச்சோம்னா தப்பு. என்ன சார் அப்படின்னா புரியலையா? ஓகே, ஸோ இதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா டபுள் பர்சன்டேஜ், ரெண்டு பர்சன்டேஜ் வர சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு பர்சன்டேஜ் சம்டைம் என்னவா இருக்கலாம், ரெண்டுமே இப்போ டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க, சில நேரம் ஒரு பொருளை ஒரு பர்சன்டேஜை கூட்டி ஒரு பர்சன்டேஜை குறைக்கலாம், இல்லை ரெண்டு பர்சன்டேஜுமே இன்க்ரீஸ் ஆகலாம், ஸோ இல்லை ரெண்டு பர்சன்டேஜுமே குறையலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் டபுள் பர்சன்டேஜ் சம்னு சொல்லுவோம். இது நிறைய இடத்துல யூஸ் ஆகும். ஸோ இதுக்கு ஒரு ஃபார்முலா மெத்தட் இருக்குது, அதுலேயும் போகலாம். அது போக ஜென்ரல் மெத்தட் இருக்குது, அதுலேயும் போகலாம். ஓகே, பார்ப்போம். ஸோ மொதல் இருபத்தஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட், எக்ஸ் ஒய் ரெண்டு சதவீதம் வந்தால் எக்ஸ் ஒய்ன்னு எடுக்கணும். இருபத்தஞ்சு மைனஸ் இருபத்தஞ்சு ஏன் அப்படின்னா டிஸ்கவுண்ட் அப்படின்ற மீனிங் குறைய போகுதுன்னு அர்த்தம். அதனால தான் மைனஸ். பழையபடி இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட்றப்போ பழையபடி குறைய போகுதுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதனால தான் மென்ஷன் பண்ணிக்கோ, மைனஸ் மைனஸ் டிக்ரீஸ் ஆகுது இல்லையா? ஸோ அப்போ X plus Y X Y by hundred, இதுதான் அந்த ஃபார்முலா. இதில் அப்ளை பண்ணணும். எக்ஸோட வேல்யூ மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ், ஒய்யோட வேல்யூ மைனஸ் டுவெண்ட்டி. ஸோ இது ரெண்டும் மல்டிப்ளேல இருக்குது, எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படி தானே? So minus into minus plus, இது ரெண்டுலையும் வேற வேற சிம்பிள் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல எப்பயுமே மைனஸ் வரும் இந்த இடத்துல, சரிங்களா? ஸோ ரெண்டு சேம் சிம்பிளில் இருந்தால் ப்ளஸ் தான் எப்பயுமே. இருபத்தஞ்சு இன்ட்டு இருபது பை நூறு. இங்கே பாருங்களேன், மைனஸ் இருபத்தஞ்சில் மைனஸ் இருபது, அப்போ மொத்தம் மைனஸ் நாற்பத்தஞ்சு. ரெண்டும் சேம் சிம்பிளில் இருந்தால் ஆட் பண்ணணும். ஸோ சிம்பிள்லாம் புரியாதவங்க வெயிட் பண்ணுங்கள், இன்னொரு மெத்தட் இருக்குது நமக்கு. அதே மாதிரி இதை அடித்து கொடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஒரு இருபத்தஞ்சு நாலு இருபத்தஞ்சு ஒரு நாலு அஞ்சு நாலு, அப்போ ப்ளஸ் அஞ்சு. வேறு வேறு சிம்பிளில் இருந்தால் கழிக்கணும். நாற்பத்தஞ்சில் நா அஞ்சு போச்சுன்னா நாற்பது, அப்போ மைனஸ் நாற்பது. அப்போ தேர்ஃபோர் ஓவராலாக நாற்பது சதவீதம் தான் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சதவீ ரெண்டு டிஸ்கவுண்ட் போக என்ன இருக்குது, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் டிஸ்கவுண்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ சுத்தமாக புரியல சார், இது என்ன கான்செப்டில் வருதுன்னே புரியல அப்படின்றவங்க கவனிங்க, சொல்கிறேன். அதாவது ஒன்றும் இல்லை. ஸோ இந்த மாடலுக்கு இன்னொரு மெத்தட் அப்ளை பண்ணலாம். அது என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங் ஆரம்பத்தில் இந்த பொருளோட ரேட்டு ஆரம்பத்தில் நூறுரூவா, ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறணும். ஏன்னா பர்சன்டேஜ் தானே. ஸோ நூறுரூவான்னு எடுத்துக்கிறேன். ஒரு பொருளோட ரேட்டு முத முத நூறுரூவால இருந்துச்சு. ஓகே, இப்போ அந்த நூறுரூவால இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் தள்ளுபடி கொடுத்தாங்கன்னா, சரிங்களா, twenty five percentage twenty five percentage டிஸ்கவுண்ட்னா நூறில் எத்தனை சதவீதம் பார்த்தாலும் அதே தான். ஸோ இருபத்தஞ்சு சதவீதம்னா இருபத்தஞ்சு தான். அப்போ நூறுரூவால இருபத்தஞ்சு ரூபா தள்ளுபடி ஆயிடுச்சுன்னா எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ அந்த பொருளோட மொதல் என்ன இதான அர்த்தம், மொதல் நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் இருக்கும், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் விற்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. அதாவது எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கலான்னு பார்த்தா ஒருத்தனும் வாங்க வரலை, சரிங்களா? செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கும் ஒருத்தனும் வாங்க வரலை. ஏன்? அதாவது இன்னொரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கன்னா அதான அர்த்தம். அப்போ எழு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒருத்தனு வாங்கலாம், அப்போ பழையபடி இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ எதில் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா கவனிங்க, மொதல் இருபத்தஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட் பண்ணி எழுபத்தஞ்சு ச எழுபத்தஞ்சு ரூபாயாக அந்த பொருளோட ரேட்டு மாறிடுச்சு, புரியுதுங்களா? அப்போ பழையபடி இன்னொரு தடவை நான் டிஸ்கவுண்ட் பண்ணேன்னா இப்போ இருக்க புதிய விலையில இருந்து தான் டிஸ்கவுண்ட் பண்ணணும். சிம்பிளாக சொல்லணும்னா செகண்ட் பர்சன்டேஜ் இந்த செகண்ட் அமௌண்ட்டில் தான் பார்க்கணும், பழையபடி நூறுரூவால பார்க்கக்கூடாது. எழுபத்தஞ்சு ரூபாயில் இருபது சதவீதம் எவ்வளோ வருதோ அந்த அமௌண்ட்டை டிஸ்கவுண்ட் பண்ணணும். எழுபத்தஞ்சு ரூபாயில் பத்து சதவீதம் எவ்வளோ அப்படின்னா ஏழு ரூபா ஐம்பது காசு. பாயிண்ட் இப்படி தானே வைக்கணும், புள்ளி ஏழு ரூபா ஐம்பது காசு. அப்போ இருபது சதவீதம்ன்றது பதினஞ்சு ரூபா.
கரெக்டு தானே? பத்து சதவீதம் ஏழு ரூபா ஐம்பது காசுனா ரெண்டு ஏழு ரூபா ஐம்பது காசு, அதான் இருபது சதவீதம். பதினஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. அப்போ எழுபத்தஞ்சு ரூபாவில் பதினஞ்சு ரூபா போச்சுன்னா அறுபது ரூபா. இதுதான் லாஸ்ட் ப்ரைஸ், கடைசி ரேட்டு. ரெண்டு டிஸ்கவுண்ட் போக கடைசி. இப்போ கேள்வி என்னன்னா, மொத்தத்தில் ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் இப்போக்கும் எவ்வளோ டிஸ்கவுண்ட் ஆயிருக்கு, மொத்தம் எத்தனை சதவீதம் தள்ளுபடி அப்படின்னா நூறுரூவா இருந்தது அறுபது ரூபா ஆயிடுச்சா? அப்போ எவ்வளோ discount? Forty percentage. Yes, minus forty percentage. அப்போ நாற்பது சதவீதம் மொத்தத்தில் தள்ளுபடியாக இருக்குது, நாற்பத்தஞ்சு சதவீதம் இல்லை. இப்பயும் புரியலையா? புரியுதுல? ஓகே ரைட், திரும்ப செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகே, ஸோ இதுதான் என்னது எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் சம்ஸ். ஓகேவா? ஸோ அடுத்தது எக்ஸசைஸ் சம்ஸ் பார்க்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.